வணக்கம் மக்களே. பெருஞ்சீரகத்தில் அடுத்த கொம்பும் காய தொடங்கியாச்சு. இதை கட் பண்ணி எடுப்போமா இனி? தெரியுதுங்களா? ஒவ்வொரு கொப்பாக தான் காயும் போல் இருக்குது. எல்லாத்தையும் இனி பறித்து காய வச்சு எடுக்கணும் பார்த்துடுங்க. இது அறுவடை பண்ணிவிட்டு காட்டேன். ஒத்தை வந்திருக்கனால வெட்டி எடுக்கும்போது வீடியோ எடுக்க முடியாது. பாருங்க, குட்டியோண்டு செடியாக இருந்து என்னதுன்னு தெரியாமல் நாங்கள் பேர் கேட்டு அதுக்கு பிறகு பெருஞ்சீரகம்னு சொல்லி பாருங்கள். நாங்கள் அதில் நேற்றைக்கு முந்தானத்து அன்னைக்கு ஒரு கொம்பு அறுவடை பண்ணோம். இன்னைக்கு ஒரு கொம்பு. பார்த்தீங்களா எப்படி நம்ம வீட்டிலே வளர்த்து நம்மளே அறுவடை பண்ணி காய வச்சு சமையல் பண்ணி சாப்பிடும்போது எவ்வளவு சந்தோஷம்னு உள்ளது தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். எப்படி இன்னைக்கு காலையில் பெருஞ்சீரகம் அறுவடை பண்ணியாச்சு. இது ரெண்டாவது கொப்பு பார்த்துடுங்க. இது வணக்கம். பாருங்க, நல்ல வாசம். எவ்வளவு வாசமாக இருக்குன்னு தெரியுமா? வணக்கம்.